فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، وافعلوا الخير لعلكم تفلحون. وقد ورد الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم: من الإيمان أن تحب لأخيك ما تحب لنفسك، أو كما قال عليه الصلاة والسلام. அல்ஹம்துலில்லாஹ், பேரன்புக்குரிய பெரியவர்களே, கண்ணியம் வாய்ந்த நிர்வாக பெருமக்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, இன்று காலையிலிருந்து இனிய மாலை வரை ஒரு சிறப்பான நிகழ்ச்சியிலே நாம் பங்கெடுத்துக் கொள்கிற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். டிஜிட்டலில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அனைவருக்கும் குர்ஆன், ஆரோக்கியமான சமூகம், குடும்ப நிர்வாக மேம்பாடு, இளைஞர்கள் மேம்பாடு, சமூக கட்டமைப்பு, வறுமை ஒழிப்பு, தரமான கல்வி, பெண்கள் மேம்பாடு, பொருளாதார வளர்ச்சி, நாட்டுப்பற்று. இன்றைய காலகட்டத்தில் மிக மிக அவசியமான விஷயங்கள் இவை. இவ்வளவு காலமாக இந்த நடைமுறையிலே இல்லாததன் காரணமாகத்தான் நம்முடைய சமுதாயம் மிகவும் பின்தங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சமூகத்தில் உள்ளவர்கள் மட்டுமல்லாமல் மாற்று சமூகத்தில் உள்ளவர்களும் கூட நம்மை பார்த்து பரிதாபப்படுகிற அளவுக்கு நிலைமை சங்கடத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. நிர்வாக பெருமக்கள் நம்முடைய பொறுப்பை உணர்கின்ற முறையில் இந்த நிகழ்ச்சி நிகழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். குல்லுக்கும் ராயின் குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇய்யத்திஹி. நீங்கள் எல்லோருமே பொறுப்புதாரிகள், உங்களுடைய பொறுப்புக்கு கீழே உள்ளவை பற்றி வினவப்படுவீர்கள், மறுமை நாளிலே விசாரிக்கப்படுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைத்திருக்கிறார்களே. எனவே ஒரு ஊரிலே முத்தவல்லியாக, நாட்டாண்மையாக, தலைவராக இப்படியெல்லாம் நாம் பொறுப்பேற்கிறோம் என்றால் நமக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து நாம் நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மிடத்தில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை பொறுப்புகளும் அது அமானிதங்களாக இருக்கின்றன. அந்த அமானிதங்களை பேணி பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருப்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நமக்கு உணர்த்தப்பட்டிருப்பதை நாம் தொடர்ந்து கேட்டு வருகிறோம். அன்பான பெருமக்களே, அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் வார்த்தெடுத்தார். நம்முடைய முனீரி ஹஜரத் அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித மதீனாவிலே இந்த சமூகத்தை எப்படி கட்டமைத்தார்களோ மிக அருமையான முறையிலே தங்களுடைய அன்பு நண்பர்களை, அருமை தோழர்களை கட்டமைத்தார்கள். அந்த கட்டமைப்பு 1400 ஆண்டுகளாக அது அந்த கட்டமைப்புக்கு ஒரு மரியாதை இருக்கிறது. அந்த மரியாதை கியாம பரிபந்தம் வரை பேணப்பட வேண்டும் என்பதை நமக்கு சொல்லி காண்பித்தார். அன்னலாரை கட்டமைத்தவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். குர்ஆனிலே பல இடங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தர்பியத்து செய்கிறான். எப்படி தர்பியத்து செய்கிறான்? பம்மல் யத்தீம பலா தக்ஹர், வம்ம சாயில பலா தன்ஹர், வம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். யத்தீமுகளை நீங்கள் விரட்டாதீர்கள், ஏழைகளை நீங்கள் அதட்டாதீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய நியமத்துகளை நீங்கள் மக்கள் மத்தியிலே நீங்கள் பறைசாற்றுங்கள், அதை நடைமுறைக்கு கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் சூரா துஹாவிலே ஏவுகிறான். இது ஒரு உதாரணம் தான். உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட வகையில் நீங்கள் மக்களுக்கு நல்ல முறையில் எடுத்துரையுங்கள். அப்படி நீங்கள் எடுத்துரைக்காவிட்டால் நீங்கள் உங்களுடைய பணியை சரியாக செய்தவராக ஆக மாட்டீர்கள் என்றும் அல்லாஹ் ஒரு வசனத்திலே கண்டிக்கிறான். இதெல்லாம் ஒரு உதாரண வசனங்கள், அவ்வளவுதான். அண்ணலாருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அளவுக்கு கட்டளைகளை பிறப்பித்து அவர்களை கட்டமைத்திருக்கிறான் என்றால் அந்த அண்ணலார் தங்களுடைய அன்பு தோழர்களை எப்படி வழி நடத்திருப்பார்கள் சற்று யோசித்து பாருங்கள். அது நம்முடைய இந்த சமூக வாழ்க்கையிலே மீண்டு வர வேண்டும், அது நம்முடைய வாழ்க்கையிலே வர வேண்டும் என்பதற்கான ஒரு வழிகாட்டுதல் நிகழ்ச்சி தான் இது. மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். பெண்கள் மேம்பாடு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பெண்களின் நிலை, குறிப்பாக டெல்டா மாவட்டம், இந்த மாவட்டத்திலே பலரும் பல சங்கடங்களிலே ஆளாகி இருக்கிறார்கள், பார்க்கிறோம். இந்த மாவட்டங்கள் நிறைய சீர்திருத்தங்கள் தேவைப்படுகின்றன. குறிப்பாக நம்முடைய இந்த கும்பகோணத்திலே பல்வேறுபட்ட சீர்திருத்த பணிகள் நடைபெற்று வருகின்றன கிஸ்வா மூலமாக. மற்ற மாவட்டத்திலே உள்ள மக்கள் அதை பாராட்டுகிறார்கள், சிறப்பிக்கிறார்கள், அதை முன்மாதிரியாக எடுத்துக் கொண்டுள்ளார்கள். இதே போன்றுதான் ஒவ்வொரு சிட்டியிலேயுமே, ஒவ்வொரு நகரத்திலேயுமே, ஒவ்வொரு மாவட்டத்திலேயுமே இது போன்ற சிறப்பான பணிகள் நடைபெற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் கும்பகோணத்தில் வைத்து இந்த நிகழ்ச்சியை இப்போது நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் பல மாவட்டங்களிலிருந்து நாம் இங்கே வந்திருக்கிறோம். இளைஞர்கள் மேம்பாடு, இளைஞர்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுத்து விட்டால் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கு சரியான வழியை நாம் காண்பிக்காத காரணமாகத்தான் திசை மாறி வழி தவறி சென்று கொண்டிருக்கிறார்.
இதுதான் சரியான வழி என்பதை நாம் அவர்களுக்கு எடுத்து சொல்லிவிட்டோம் என்றால் அவர்கள் நிமிர்ந்த நடை, நேரான பார்வை என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த பார்வைக்கு அவர்கள் வந்து விடுவார்கள். இளைஞர்கள் பற்றி அல்லாஹ் குர்ஆனில் நிறைய பேசுகிறார். இது உபதேச மேடை அல்ல, பிரசங்க மேடை அல்ல, அது அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். காலையிலிருந்து பல விஷயங்களை தாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். தரமான கல்வி நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில நல்ல கல்விமான்கள் உருவாக வேண்டும், நல்ல பட்டதாரிகள், படிப்பாளிகள் உருவாக வேண்டும். உருவாகி கொண்டிருக்கிற ஒரு விஷயம் ஒரு நற்செய்தியாகத்தான் இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் ஒரு பஞ்சமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. நல்ல டாக்டர்கள், நல்ல லாயர்கள், நல்ல மெக்கானிக்குகள், இன்ஜினியர்கள் கிடைப்பது என்பது அரிது. குறிப்பாக டாக்டர்கள் நம்முடைய ஒவ்வொரு ஊரிலையுமே எத்தனை டாக்டர்கள், வைத்தியர்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்முடைய சமூகத்திலே சற்று யோசித்து பாருங்களேன். ஒவ்வொன்றாக தரமான கல்வி, நாட்டுப்பற்று சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இந்த நாட்டுக்காக நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய உயிரை, உடமையை, தங்களுடைய குடும்பங்களை எல்லாம் தியாகம் செய்தார்கள். அப்படி தியாகம் செய்யும்படிதான் நம்முடைய மார்க்கம் நமக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. சத்திய பாதையிலே நாம் செல்ல வேண்டும் என்று இப்படி ஒவ்வொன்றாக சில விஷயங்களை நான் ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான். இதை தாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். இது என்றைக்கும் நம்முடைய இதயத்திலே நினைவலையிலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய காதுகளிலே ரீங்காரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் இந்த சமூகத்திற்காக என்ன செய்தோம், நம்முடைய பங்களிப்பு என்ன? நாம் நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்கிறோம், நம்முடைய செல்வத்தை பாதுகாக்கிறோம், நம்முடைய பொருளாதாரத்தை, நம்முடைய தொழிலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே, இந்த சமூகத்துக்காக நாம் என்ன செய்தோம்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சமூகத்தை பற்றி கவலைப்படுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்களா இல்லையா? அவர்கள் கவலைப்பட்டார்கள் மட்டுமல்ல, நம்மையும் கவலைப்படுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்களா இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பல இடங்களிலே நீங்கள் ஹைரான விஷயங்களை செய்யுங்கள், அப்போதான் வெற்றி பெறுவீர்கள். வஃபாருல் ஹைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன் வஅஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். வரிசையாக இந்த ஆயத்துக்களை சொல்லிக் கொண்டே போகலாம். இந்த வசனங்கள்லாம் நமக்கு தேவையில்லையா? இந்த வசனங்களுக்கு நாம் கட்டுப்பட்டவர்களாக இல்லையா? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய சமூகத்திலே நலிந்தவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், சரியான படிப்பு இல்லாமல் அல்லது படிக்க வசதி இல்லாமல் திணறக்கூடியவர்கள், திண்டாடக்கூடியவர்கள் ஒவ்வொரு வில்லேஜிலையும் ஒவ்வொரு ஊர்களிலையும் இருக்கிறார்களே, அவர்கள் பக்கம் நாம் நம்முடைய கனிவான பார்வையை திருப்ப வேண்டுமா இல்லையா? கொஞ்சம் யோசியுங்கள். இந்த உம்மத்து பற்றி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? மினல் ஈமானி அன் துஹிப்ப லி அஹீக மா துஹிப்பு லி நஃப்ஸிக. எது ஈமான்? நீ உமக்கு எதை விரும்புவாயோ அதை உன்னுடைய சகோதரருக்கு விரும்பு. இதுதான் ஈமான். நம்முடைய சகோதரருக்கு நாம் விரும்ப வேண்டுமே. நம் பிள்ளை நல்ல படிப்பாளிகளாக இருக்கிறார், நல்ல ஒழுக்க சீலராக இருக்கிறார், நல்ல திறமசாலிகளாக இருக்கிறார், போதுமா? நம்முடைய அண்டை வீட்டார் அப்படி இருக்க வேண்டாமா?
நம்முடைய சமூகத்திலே கீழ்த்தட்டிலே உள்ளவர்கள் அவர்கள் அப்படி படிப்படியாக முன்னேறி வர வேண்டாமா? ஜகாத்துடைய திட்டமே, ஜகாத் என்பது ஒரு உதாரண திட்டம் தான். கரீபி ஹட்டாவோ என்கிற ஒரு உதாரண திட்டம் தான். ஜகாத்தோடு நம்முடைய அந்த தர்ம கடமை முடிந்து விடுவது கிடையாது. டெய்லி நாம் தர்மம் செய்ய வேண்டும். தர்மத்திற்கு ஒரு கால வரையறையே கிடையாது. காலையிலே மாலையிலே தொடர்ந்து தர்மம் செய்ய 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 எம்ஹக்குல்லா உருபாவை உருபு சதக்காத்து நாம் செய்ய செய்ய அல்லாஹ் அல்லாஹ் வாரி வழங்கிக் கொண்டே இருப்பார் என்று அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிறார். செல்வம் என்பது நமக்கானது மட்டுமல்ல, நம்முடைய கையிலே கொடுத்து பிறருக்கு செலவழிக்க. அப்படி செலவழிக்கிற போது அல்லாஹ் அதை பன்மடங்கு நம்முடைய செல்வத்திலே பரக்கத்து செய்கிறான், பல்கு பெருக செய்கிறான் என்பதெல்லாம் நாம் அறிந்த ஒரு விஷயம்தான். இதை நினைவுபடுத்துவதற்காக வேண்டி இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு நேரம் பொறுமையாக தாங்கள் இருந்து பல நல்ல விஷயங்களை பரிமாறிக்கொண்டு வருகிறீர்கள். அதை இப்போது முன்னெடுப்புகள் செய்து வருகிறீர்கள். இன்ஷா அல்லாஹ் நாங்களும் எங்களுடைய மயிலாடுதுறை மாவட்டம் எங்களுடைய ஊர்களிலே எங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஏதோ அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் சார்ந்த அந்த முக்கியஸ்தர்கள், எங்களுடைய மிஸ்பாஹுல் அரபிக் கல்லூரியுடைய கண்ணியமாய்ந்த நிர்வாக பெருமக்கள், தலைவர், செக்ரட்டரி, பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாக பெருமக்கள், எங்கள் ஊர் எழுச்சிமிகு இளைஞர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். எல்லோருமாக சேர்ந்து இங்கே பேசியவற்றை எல்லாம் நாங்கள் எங்களுடைய சமூகத்திற்கு கொண்டு போய் சேர்த்து, அடுத்து முனீரி ஹசரத் அவர்களை எங்கள் ஊருக்கு நாங்கள் சமுதாய பணிக்காக வேண்டி பிரசங்கத்துக்காக வேண்டி அழைத்திருக்கிறோம். அவர்கள் மூலமாகவே இந்த விஷயங்களை எங்களுடைய ஊர் ஜமாத்தார்களுக்கு எட்டச் செய்து இன்ஷா அல்லாஹ் நடைமுறைப்படுத்துவதற்கு எங்களுக்கு அல்லாஹ் இந்த நியத்தை தந்திருக்கிறான் என்கின்ற அந்த நல்ல செய்தியை நாம் இந்த சமூகத்திலே பதிவு செய்கிறோம். வல்ல அல்லாஹ் இதன் மூலமாக இந்த சமூகத்திற்கு நல்ல ஒரு விழிப்புணர்ச்சியை உண்டாக்குவானாக. காரணம், எண்ணங்கள் பரிசுத்தமான எண்ணங்கள். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இது போன்ற கூட்டம் கிஸ்வா மூலமாக பல்வேறுபட்ட சமுதாய பணிகள் நடைபெற்றவாறு இருக்கிறது. ஆனால் இது போன்ற ஒரு கூட்டம் இப்போது முதன் முறையாக நடப்பது என்பது அது முதல் வெற்றி, முற்றிலும் வெற்றி என்பதற்கான ஒரு அத்தாட்சியாக இருக்கிற காரணத்தினாலே அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை கபூல் செய்து பொறுத்துக் கொள்வானாக.
ஆமீன்.
இதனுடைய பயன்பாடுகளை, இதனுடைய பரக்கத்துகளை ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் வல்ல அல்லாஹ் தந்தல் புரிவானாக என்று தங்களோடு சேர்ந்து பிரார்த்தித்த வண்ணம் வல்ல அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி, எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு துஆவை நாடி நாம் நம்முடைய உரையை நிறைவு செய்கிறோம். நன்றியோடு அஸ்ஸலாமு அலைக்கும்.